அன்பார்ந்த கடகம் லக்ன அன்பர்களே, சென்ற முறை உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானம் என்னும் பதினொன்றாம் வீட்டில் இருந்தார். உங்கள் லக்னத்திற்கு மூன்று ஏழாம் இடங்களோடு தொடர்பு கொண்டிருந்தார். ஆகையால் அஷ்டமத்து சனியையும் மீறி மன மகிழ்ச்சியை கொடுத்திருப்பார். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் சில நன்மைகளையும் அடைய செய்திருப்பார். சிலருக்கு குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொடுத்திருப்பார். இன்னும் சிலருக்கு மண், மனை, வாகனம் வாங்க விற்க ஒப்பந்தங்களையும் செய்ய செய்ய வைத்திருப்பார். இன்னும் சிலருக்கு மனதுக்கு பிடித்த மாற்றங்களையும் ஆசை அபிலாசைகளையும் பூர்த்தி செய்திருப்பார். மாணவர்களுக்கும் கல்வியில் சிறப்பான நிலையை அளித்திருப்பார். இந்த முறை குரு பகவான் மிதுன ராசிக்கு, அதாவது உங்கள் லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி உங்கள் லக்னத்திற்கு நான்கு எட்டாம் இடங்களை தொடர்பு கொள்கிறார். பொதுவாக எட்டாம் இடம் என்பது வலி வேதனைகளை கொடுக்கும் பாவகமாகும். சிலருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள், சட்ட சிக்கல்கள், பிரிவுகள், இன்னும் சிலருக்கு உடல் நிலை உடல் நல குறைவுகள், அறுவை சிகிச்சைகள், மருத்துவ செலவினங்கள், மேலும் குடும்பத்தில் திருமணம் மற்றும் குழந்தை பேறு போன்ற சுபகாரியங்களை சுபகாரியங்களை தள்ளி போடுவது, இது போன்ற விரும்பத்தகாத பலன்களை குரு பகவான் அளிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்த போதும் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி மற்றும் புதன் புத்தி இப்பொழுது நடைமுறையில் இருக்குமேயானால் கவலைப்பட தேவையில்லை. அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் கடகலக்னக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் இல்லையா ஆஹ் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல பலன்களும் இருக்கத்தான் செய்கிறது. குரு பகவான் நான்காம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதால் சிலருக்கு அசையா சொத்துக்களான மண், மனை, வாகனம் ஆஹ் அமைவதற்கு குரு பகவான் வழிவகை செய்வார். சிலருக்கு வீடு கட்டும் யோகத்தை, அதாவது எப்பாடுபட்டாவது கடன்பட்டாவது உங்களுக்கு அந்த வீடு கட்டும் யோகத்தை சிறப்பாக செய்து கொடுப்பார். பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடினாலும் பொருளாதார மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னும் சிலருக்கு வெளி மாநிலம், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் யோகத்தையும் அமைத்து தருவார். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் முதலீடுகளை உருவாக்கி இன்னொரு தொழில் அல்லது நிறுவனத்தை உருவாக்கம் செய்து கொடுப்பார். அதிக உழைப்பை கொடுத்தாலும் உற்பத்தியையும் பெருக்கி கொடுப்பார். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்களையும் கடின உழைப்பு உழைப்புகளையும் கொடுத்து குரு பகவான் பல நல்ல பலன்களை அளித்திடுவார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.